கோடை சீசனை ஒட்டி ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வரும் நிலையில் கோடை விழா நடத்தப்படாமல் இருப்பது சுற்றுலா பயணிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினரோடு குவிந்துள்ளனர். ஓங்கி உயர்ந்து வளர்ந்த மரங்களுக்கு நடுவே வளைந்து செல்லும் மலைப்பாதைகளை கொண்ட ஏற்காட்டின் அழகை ரசிப்பதற்காக தமிழகம் மட்டுமன்றி கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பயணிகள் குடும்பத்துடன் வந்துள்ளனர்.
இங்கே ஏற்காடு எப்பயும் வருஷம் வருஷம் வருவோம். தென் மேலே வரும்போது அந்த டேர்னிங்ஸ் அதெல்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. தென் இங்கே வந்து ஸ்டேராய்ஸ் ஹில்ஸ், லேடிஸ் செட் அங்கெல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது.
இங்குள்ள அண்ணா பூங்கா, மான் பூங்கா, பக்கோடா பாயிண்ட், லேடிஸ் சீட், ரோஜா தோட்டம், படகு சவாரி போன்றவை சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் கவர்ந்துள்ளன. ஊட்டி, கொடைக்கானலுடன் ஒப்பிடும்போது குறைந்த செலவில் கோடை விடுமுறையை மகிழ்ச்சியுடன் கழிக்க சிறந்த சுற்றுலா தலமாக ஏற்காடு விளங்குவதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேட் ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. இப்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, ஹாட்டா இருக்கு. இருந்தாலும் என்ஜாய் பண்ண முடியுது. கொஞ்சம் சில்னஸ் இருக்கனால எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸா எல்லாரும் சேர்ந்து வந்தனால அது ஒரு ஜாலி ட்ரிப் தான். இது வரைக்கும் தனித்தனி இண்டிவிஜுவல் ஃபேமிலியா போயிட்டு இப்போ ஒரு அஞ்சு ஃபேமிலி சேர்ந்து வந்திருக்கோம். இது செம ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு. இது மோஸ்டா எக்கனாமிக்கலா இருக்கு ரொம்ப. ஊட்டியை விட ஊட்டியில ஸ்டே பண்ணா கூட இந்த ஒன் டேக்கு ஸ்டே பண்றது இங்க 2 டேஸ்க்கு ஸ்டே பண்ணிக்கலாம். எல்லா மிடில் கிளாஸ் மெம்பர்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்தா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
இருப்பினும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த பயணிகள் பயன்பெறும் வகையில் சுற்றுலா திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும், சுற்றி பார்ப்பதற்கு வசதியாக வழிகாட்டி பலகை இல்லை என்றும் சுற்றுலா பயணிகள் கூறுகின்றனர்.
இங்க நிறைய பிளேசஸ் இருக்கு சுத்தி பார்க்கறதுக்கு. ஆனாலும் ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லாததுனால எங்களால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவர்மெண்ட் இதுக்காக ஏதாவது ஒரு டிராவல் டூரிஸ்ட் அரேஞ்ச் பண்ணி, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி ஒரு கம்மி ஃபேர்ல அந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணாங்கன்னா வர டூரிஸ்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஃப்ளவர் ஷோஸ் இல்லாதது எங்களுக்கு ஏமாற்றமா இருக்கு. ஸோ கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சீக்கிரமா இது ரெடி பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்கும். வெக்கேஷன் முடியறதுக்குள்ளார வித்தின் 2 வீக்ஸ் தான் இருக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகிறதுக்கு. அது நீங்கள் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் எங்களுக்கு.
கடல் மட்டத்தில் இருந்து 5000 அடி உயரத்தில் இருக்கும் ஏற்காட்டின் குளிர்ச்சியில் கோடை விடுமுறையை கொண்டாட ஆண்டுதோறும் நடத்தப்படும் கோடை திருவிழா இந்த ஆண்டு தேர்தலை காரணம் காட்டி தள்ளி போடப்பட்டது சுற்றுலா பயணிகளை ஏமாற்றமடை செய்துள்ளது. பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாகவே கோடை விழாவை நடத்த வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Riyaz, News 7 Tamil, Salem.